TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் காலியாக உள்ள இருபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளுக்கு மட்டுமே இடைத்தேர்தல் தேதி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லை என்று கூறி அதிமுகவில் இருந்து பதினெட்டு எம்எல்ஏக்கள் டி டி தினகரன் மீது சென்றனர். அவர்கள் மீது கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதையடுத்து திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி, திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ போஸ் ஆகியோர் மறைவால் திருவாரூர் மற்றும் திருப்பரங்குன்றம் ஆகிய தொகுதிகள் காலியாகின. இதையடுத்து ஓசூர் எம்எல்ஏ பாலகிருஷ்ணன் ரெட்டிக்கு வழக்கு ஒன்றில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதனால் அவருக்கும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். மொத்தம் இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகள் காலியாக உள்ளது. இந்த தொகுதிகளுக்கு ஆறு மாதத்திற்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது தேர்தல் விதிமுறையாகும். இந்த சூழ்நிலையில் மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தமிழகத்தில் காலியாக உள்ள இருபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. மக்களவை தேர்தலுடன் சேர்த்து இடைத்தேர்தலும் நடக்க வாய்ப்புள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இடைத்தேர்தல் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா தெரிவித்துள்ளார். ஆனால் பதினெட்டு தொகுதிகளுக்கு மட்டும் மக்களவை தேர்தலுடன் தேர்தல் நடத்தப்படும் என்று தமிழக தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். ஒட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் தொகுதிகளுக்கு தற்போதைக்கு இடைத்தேர்தல் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தொகுதிகளில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் கிடையாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் மீண்டும் இடைத்தேர்தலில் போட்டியிடலாம். இலவச திட்டங்கள் வழங்க அனுமதி இல்லை என்று தமிழக தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழக இடைத்தேர்தல் குறித்து மேலும் தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.